அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலஞ்ச் பண்ணுறது எப்படி, ஓகேங்களா? இது வரைக்கும் நீங்கள் சேலஞ்ச் பண்ணது இல்லை சார், நான் புதுசாக பண்ண போகிறேன், எனக்கு எப்படி பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு இருக்கவங்க இந்த வீடியோவை பாருங்க, ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணலாம், சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா லைவ் செக்ஷனில் கேட்கலாம். அதேமாதிரி இந்த லைவ் இந்த இது பண்ணும்பொழுது, சேலஞ்சு பண்ணும்பொழுது கரெக்டாக என்ன கொஸ்டின்ஸ் நீங்கள் சேலஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க, ஓகேங்களா? எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக கேட்குது இல்லைங்களா? லைவ்ல இருக்கிறவங்களுக்கு ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக கேட்குதுங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த லைவ் இந்த இதுக்கு சேலஞ்சு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பிடிஎஃப் ப்ரூஃபை வந்து கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? அந்த பிடிஎஃப் ப்ரூஃபை நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்து வச்சுக்கணும், ஓகேங்களா? அந்த பிடிஎஃப் ப்ரூஃபை நம்பர் போட்டு நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற டெலிகிராம் சேனலில் கொடுத்துருப்போம். அந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரூஃபை நீங்கள் எல்லாருமே எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நம்ம எந்தெந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் சேலஞ்சு பண்ணணும் சார், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? அதில் நீங்கள் என்ன பண்ணணும், வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சேலஞ்சு பண்ண தேவையில்லை, ஓகேங்களா? அதே நீங்கள் வேறு மாற்றி போட்டிருக்கீங்க, நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரில் மொத்தம் ஒரு 20 PDF வந்து சென்ட் பண்ணியிருப்போம் இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற டெலிகிராம் சேனலில். அதில் நீங்கள் மாற்றி குறிச்சிருக்கீங்க அப்படின்னா மட்டும் சேலஞ்சு பண்ணுங்கள், ஓகேங்களா? ரைட். இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம் எப்படி வந்து சேலஞ்சு பண்ணுறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய மொபைல்லையோ இல்லை உங்களுடைய டேப்லேயோ சர்ச் பாரில் போயிட்டு கூகுளுக்கு போயிட்டு TNPSC Answer Key அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். ஓகேங்களா? டைப் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் வரும். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சியோட இதனுடைய வெப்சைட் ஓப்பன் ஆகி அதனுடைய இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் ஆன்சர் கீஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்படி வரும். ஓகேங்களா? ஒரு ஒரு ஆன்சர் கீயோட டென்டேட்டிவ் கீ வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா combined civil services examination 2 group 2 and group 2A சர்வீசஸ்னு இருக்கு இல்லையா, இதில் போனதுக்கப்புறம் டென்டேட்டிவ் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல அந்த 23/9/2024 இருக்கு இல்லையா, அதை மேலே கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஜென்ரல் இங்கிலீஷில் சேலஞ்சு பண்ணணும் அப்படின்னா general studies with general English subject code 002 கொடுக்கணும். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் வித் தமிழ்னு இருக்கு இல்லையா, சப்ஜெக்ட் கோட் 001 அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஜென்ரல் தமிழில் இருக்கக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் இந்த இதை தான் நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம், சேலஞ்சு பண்ண போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் இயர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை நம்ம இப்போ கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். இது மாதிரி போனதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு கேட்கும்.
ஹலோ, எடுத்துட்டு.
இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கேட்குது, என்னென்னலாம் மேண்டேட்டரியாக கேட்குறாங்க அப்படின்னா register number, application number, subject code, இது எல்லாமே கேட்குறாங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் டைப் பண்ணணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரெஜிஸ்டர் நம்பர், அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் நம்பர். ஓகேங்களா? அடுத்து டேட் ஆஃப் பர்த், அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வித் ஜென்ரல் தமிழ்னு இருக்கு இல்லையா, அதை நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன செலக்ட் பண்ணணும், செலக்ட் the question number. நல்லா புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் என்ன வேணாலும் வந்திருக்கலாம், செட் ஆஃப் ஏ வந்திருக்கலாம், பி வந்திருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் டிஎன்பிஎஸ்சி என்ன Answer Key ரிலீஸ் பண்ணாங்களோ அந்த நம்பர்லேருந்து தான் நீங்கள் சேலஞ்சு பண்ண முடியும். ஓகேங்களா? ஏன்னா டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் ரிலீஸ் பண்ணதில் கொஸ்டின் நம்பர் 7ஆக வந்திருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து அதே கொஸ்டின் 15வதாக இருக்கலாம், இல்லை 100வது கொஸ்டினாக இருக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்ததை நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாது. டிஎன்பிஎஸ்சி என்ன Answer Key விட்டாங்களோ அந்த ஆன்சர் கீழே எத்தனாவது கொஸ்டினுக்கு சேலஞ்சு பண்ணுறீங்களோ அந்த கொஸ்டின் நம்பர் தான் இதில் நம்ம என்டர் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். இது கொடுத்ததுக்கப்புறம் எத்தனாவது கொஸ்டின் நீங்கள் சேலஞ்சு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குது இல்லையா? இதில் வந்து நான் 16ன்னு கொடுக்குறேன். ஓகேங்களா? ரைட். இப்போ கொடுத்ததுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துடணும். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் என்ன வருது? அந்த கொஸ்டின் நம்பரே நம்மளுக்கு வந்துடும். உங்களுக்கு இங்கே நேம் ஆஃப் the candidate அப்படின்றதுல உங்களுடைய நேம் வந்துடும், உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர்ன்றதில் உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பரில் வந்துடும். இந்த கார்னரில் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம இந்த 16வது கொஸ்டின் தான் சேலஞ்சு பண்ண போகிறோம். ஓகேங்களா? ரைட். அடுத்து என்ன கேட்குறாங்க? Do you want challenge the answer for the above question அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? இதில் எஸ் கொடுத்துடணும். எஸ் கொடுத்ததுக்கப்புறம் என்ன கேட்குறாங்க? செலக்ட் your answer அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? அதில் நீங்கள் என்ன ஆன்சர் போட்டிருந்தீங்களோ அந்த ஆன்சரை டிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் ஏ போட்டிருக்கேன் அப்படின்னா ஏ டிக் பண்ணிக்கோங்க, டி போட்டிருக்கீங்க அப்படின்னா டி கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன கேட்குறாங்க? ரிமார்க்ஸ். ஓகேங்களா? எதனால் இதை நீங்கள் சேலஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நான் சிஸ்டத்தில் பண்ணுறதுனால வாய்ஸ் டைப்பிங் இல்லை, அதனால் வந்து நான் என்ன பண்ணுறேன், ஆல்ரெடி டைப் பண்ணி வச்சதே நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இதில் பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, மேக்னெட்டைட் தாது சிவப்பு நிறம் கொண்டது, அதனால் மேலே கொடுக்கப்பட்டுள்ள விடை குறிப்புகள் அப்படின்னு இருக்கு இல்லையா? இதை நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு இங்கே பேஸ்ட் பண்ணுறேன். இதை நீங்கள் இதுதான் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் விளக்கத்தில் வந்து என்ன வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ கொஸ்டின் நம்பர் 16 ஓப்பன் பண்ணிட்டோம் இல்லையா, இது கொடுக்குறோம். அடுத்து வந்து டைட்டில் ஆஃப் the book அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இதில் டைட்டில் ஆஃப் the book என்னென்ன பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு 12th இருக்கக்கூடிய ஜாகிரஃபி அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகேங்களா? டைட்டில் ஆஃப் the book என்னென்னா 12th geography. அடுத்து நேம் ஆஃப் the author அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த நேம் ஆஃப் the author யாருன்னா நம்மளுக்கு அந்த புக்கிலே கொடுத்துருப்பாங்க. ஸ்டேட் கவுன்சில் இந்த மாதிரி வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க, எஸ்சிஆர்டி அப்படின்ற ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம இங்கே கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the publisher அப்படின்னு இருக்கு இல்லையா, இதில் வந்து Tamil Nadu text book and educational services அப்படின்றத கொடுத்துக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் ஆல்ரெடி டைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்படியே விசிபிள் ஆகும், இல்லைனா நீங்கள் உட்காந்து டைப் பண்ணணும். ஓகேங்களா? மொபைல்லேயே கூட டைப் பண்ணலாம். அடுத்தது இயர் ஆஃப் பப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு பிடிஎஃப்க்கும் நம்ம ப்ரூஃப் இம்பல்ஸ் டிஎன்பிசின்ற டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கோம். அந்த ப்ரூஃபை பார்த்து தான் இது எல்லாமே டைப் பண்ணணும். ஓகேங்களா?
ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா இயர் ஆஃப் பப்ளிகேஷன். ஃபஸ்ட்டு அது எப்போ வந்து பப்ளிகேஷன் பண்ணாங்க அப்படின்னா 2019 பப்ளிகேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2020, 22, 23, 21, 24. ஓகேங்களா? அப்போ எத்தனை வருது? 19, 20, 22, 23, 21, 24. அப்போ 2024 6th edition அப்படின்னு கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பேஜ் நம்பர் கேட்குறாங்க. அந்த பிடிஎஃப்ல பேஜ் நம்பரும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா 44வது பேஜ் நம்பர். ஓகேங்களா? இது எல்லாமே கொடுத்துட்டு ஒரு டைம் செக் பண்ணிக்கணும், நம்ம எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கோம்லா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? 12th geography, name of the author, name of the publisher, year of publication, edition number, page number எல்லாமே கொடுத்துடணும். அடுத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா browse and upload the supporting document, choosing ஃபைல்னு இருக்கு இல்லையா, அதை நம்ம இப்போ ஃபைல் சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா 3 MBக்கு கம்மியாகத்தான் இருக்கணும். ஓகேங்களா? நாம் கொடுத்துருக்கக்கூடிய சேனலில் எல்லாமே 3 MBக்கு கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் ஏதாவது ஒரு அந்த ஃபைலை ஏதாவது ஒரு ஃபோல்டரில் போட்டு சேவ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ நான் அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணிட்டேன். கொஸ்டின் நம்பர் 16 அப்படின்னு நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்ததில் நம்ம அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணிக்கிறோம். அடுத்து என்ன பண்ணணும்? சப்மிட் அப்படின்னு கொடுத்துடணும். சப்மிட் கொடுத்தா என்ன ஆயிடுச்சு? உங்களுக்கு ஒரு இது மாதிரி ஒரு ஃபைல் வரும். ஓகேங்களா? இந்த ஃபைலை நீங்கள் பிரிண்ட்டும் எடுத்து வச்சுக்கலாம், அல்லது ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து வச்சுக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? File uploaded successfully, your reference number. இதை ஜஸ்ட்டு ஒரு என்ன பண்ணிக்கணும், ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு பிடிஎஃபாவோ நம்ம டவுன்லோட் பண்ணிக்கணும். இப்படி தான் வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து சேலஞ்ச் பண்ணணும். இதில் உங்களுக்கு டவுட்ஸ் என்ன சார் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இம்பல்ஸ் டிஎன்பிசிக்குள்ளே போட்டுட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு வேறு என்னென்ன டவுட்ஸ் வரும்னு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இந்த இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற சேனலுக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இதில் பார்த்தீங்களா எல்லா 20 ப்ரூஃபும் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த 20 ப்ரூஃபும் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு ஃபோல்டரில் நீங்கள் போட்டு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் கன்ஃபியூஸ் ஆகாது. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், 12வது வகுப்பு ஜாகிரஃபி புக்கில் இருக்கக்கூடியது நம்ம பண்ணிட்டோம். ஓகேங்களா? இல்லை நான் புக்கை தாண்டி நான் வேறு ஒரு கொஸ்டினுக்கு சேலஞ்சு பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கொஸ்டின் நம்பர் 25 எடுத்துப்போமே. ஓகேங்களா? இந்த 25 எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா SCERT இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? ஜஸ்ட்டு இது ஒரு பிடிஎஃபாக தான் நம்மளுக்கு இருக்கும். அப்போ இதில் என்ன பண்ணணும், இதில் name of the author, title, publisher இது எல்லாமே AICRP on floriculture ICAR database on rose அப்படின்ற வார்த்தையை நீங்கள் டைப் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பப்ளிகேஷன் அப்படின்னு இருக்கு இல்லையா, அடுத்து இதை நீங்கள் டைப் பண்ணணும். ஓகேங்களா? ICAR director of floriculture research அப்படின்றத நீங்கள் டைப் பண்ணணும். இதில் பேஜ் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? 8வது பேஜ் நம்பர்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த கீழே இந்த 8வது பேஜ் நீங்கள் என்ன பண்ணணும், பேஜ் நம்பரையும் கொடுத்து சப்மிட் கொடுத்தா மட்டும்தான் சப்மிட் ஆகும். அதை ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு சேவ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அது பின்னாடி உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த சேலஞ்சு பண்ணும் பொழுது இப்போ நம்ம அதில் கொடுத்துட்டோம் A answer D answer correct அப்படின்ற மாதிரி நம்ம அதில் ஒரு விளக்கத்தை கொடுத்தோம். அந்த 16வது கொஸ்டின் சேலஞ்சு பண்ணும்போது இதில் சேலஞ்சு பண்ணும்போது என்ன கொடுக்கணும் அப்படின்னா ரோஸ் கலர் சம்மந்தமான ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஒரு ரோஜாவின் மீது ஒளி ஊட்டப்படும் பொழுது அது என்ன நிறமாக காட்சியளிக்கும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இதில் சேலஞ்சு பண்ணும்போது விளக்கத்துக்கு கீழே பாக்ஸில் என்ன கொடுக்கணும் அப்படின்னா இதில் ரோஜாவினுடைய நிறம் என்ன நிறம்னு குறிப்பிடப்படலை. ஓகேங்களா? ரோஸ் வந்து ஒயிட் கலர்லேயும் இருக்குது, ரோஸ் கலர்லேயும் இருக்குது, பிங்க் கலர்லேயும் இருக்குது. என்ன நிறம் ரோஜா அப்படின்றத அதில் மென்ஷன் பண்ணலை. ஓகேங்களா? இதில் ஐசிஆரில் என்ன சொல்லியிருக்காங்க, pink colour, lavender colour, pink deep, mauve, crease, red, அது மாதிரி நிறைய ரோசஸ் இருக்கிறதுனால ரோஜா கலரினுடைய இதை நம்மளுக்கு கலரை வந்து தெளிவுபடுத்தலை அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த விளக்கத்தில் கொடுக்கணும். ஓகேங்களா? ரைட். இந்த இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் பண்ணுறோம். ஓகேங்களா? சரி, okay, thank you, thank you all.